மாற்றாதே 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 மாற்றாதே. வேண்டும் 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 வேண்டும். போராடுவோம் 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 போராடுவோம். மாற்றாதே மாற்றாதே.
Silence please. கொஞ்சம் நாங்க சொல்றதையும் தயவு செய்து அமைதியா கேளுங்க.
கேட்க மாட்டோம். எங்களுக்கு ராஜா இயேசு முகமது தான் வரணும்.
இல்ல, அவருக்கு ஏற்கனவே டிரான்ஸ்பர் ஆர்டர் போட்டாச்சு. எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. தயவு செய்து எல்லாரும் கலைஞ்சு போங்க.
இல்லனா லட்டி சார்ஜ் பண்ண வேண்டி வரும்.
என்ன நடந்தாலும் சரி, ராஜா இயேசு முகமது வராம நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம்.
You bloody சொன்னா போக மாட்டீங்களா?
அடியா, நல்ல அடி. அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடணும், வெள்ளைக்காரன் நாய் அடிச்சான். இன்னைக்கு இந்த மண்ணுல பிறந்த நீங்க அடிக்கிறீங்கயா. அடி, நல்ல அடி. எப்படி அடிச்சாலும் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம். ராஜா இயேசு முகமது வராம நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம். அடியோ அடி, அடியோ.
நிறுத்து மேன். ஏயா, பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்றேன்னு தெரியாதா? Get back. ஏயா, யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ் ஆபீசர சட்டையை புடிச்சு உழுக்கிறியா? Sorry, very sorry. Central minister வந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து எல்லாரும் கலைஞ்சு போங்க ப்ளீஸ்.
நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு மந்திரி ஆனவங்க தானே, அவங்களே வரட்டும், எங்க பிரச்சனையை சொல்றோம்.
போங்க போங்க, நான் போக மாட்டாங்க சார். ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க, லட்டி சார்ஜ் பண்ணி காணாம பண்ணிடுறோம் சார்.
ஏற்கனவே நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு மக்கள் மத்தியில மரியாதை இல்ல. நீ வேற ஏதாவது முட்டாள்தனமா செஞ்சு ஏன் நம்ம பேரை கெடுக்கிற? யூஸ்லெஸ்.
நான் ஓட்டு கேட்ட மக்களை தானே பார்க்க போறேன். எனக்கு எதுக்கு பாதுகாப்பு? என்ன கொஞ்சம் ஃப்ரீயா பேச விடுங்க.
வாங்க மேடம்.
அமைதி அமைதி. உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
நான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகி. எனக்கு நாட்டு நடப்பை பத்தி தெரியும். மக்களுக்காக பாடுபட்ட ராஜா இயேசு முகமது இருந்த வரைக்கும் நாங்க சுதந்திரமா நடமாடினோம். அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் செய்ய முடியாததை அவர் எங்களுக்காக செய்தார். அதனால மறுபடியும் அவர் தான் வரணும். உங்களை கையெடுத்து கும்பிடுறோம்.
ஏன் சார், ஏன் டிரான்ஸ்பர் பண்ணீங்க?
மேடம், இங்க ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்து போச்சு. டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. அதனால தான் அவரை டிரான்ஸ்பர் பண்ண வேண்டியது ஆயிடுச்சு.
ஆனா அதனால மக்கள் பாதிக்கப்பட்டதா தெரியலையே. மக்கள் என்ன கேக்குறாங்களோ அதை செய்ய வேண்டியதுதான் நம்ம கடமை. உடனே அந்த ஏசி வர ஏற்பாடு பண்ணுங்க.
அது வந்து madam.
Please do it immediately.
Okay madam.
உங்க கோரிக்கைய என் கோரிக்கையா நான் ஏத்துக்கிறேன். ஏசி நிச்சயமா மறுபடியும் அந்த இடத்துக்கு வருவாரு. என் மேல நம்பிக்கை வச்சு தயவு செஞ்சு எல்லாரும் கலைஞ்சு போங்க.
உங்களை நம்பித்தாம போறோம்.
அந்த ஏசியை உடனே வந்து என்ன பார்க்க சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
Please come in. வாங்க ராஜா ஏசு முகமது, உட்காருங்க.
Thank you madam.
அரசியல்வாதிகளுக்கே சேராத கூட்டம் உங்களுக்கு சேர்ந்திருக்கே.
நல்லது செய்யற யாருக்குமே கூட்டம் கூடத்தான் செய்யும் மேடம்.
அப்போ நாங்க நல்லது செய்யலன்னு சொல்றீங்களா?
<laughs> நீங்க தான் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிட்டீங்களே.
அப்ப நான் நல்லது செஞ்சுட்டு இருக்கேங்கிறீங்க.
டெஃபினெட்லி.
இத பாருங்க, சில நேரத்துல சில அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும். அதை நாம தான் சமாளிக்கணும்.
எங்க மேடம் விடுறாங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு குற்றவாளிய உயிரை பணைய வச்சு பிடிச்சிட்டு வந்தோம்னா ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரல் வரைக்கும் போன் மேல போன். அதையும் மீறி லாக்அப்ல தள்ளணும்னா லாயர்ஸ் பெயில் ஆர்டரோட வந்து நிக்கிறாங்க.
இந்த மாதிரி நேரத்துலதான் சாமர்த்தியமா செயல்படணும்.
<laughs> செயல்பட்ட அதான் transfer.
No no no, you are wrong. உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. நாடு நம்முடையது, அதை காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்காக தான். சமூக விரோத செயல்களுக்கு யார் உடந்தையா இருந்தாலும் சரி, அதை தட்டி கேட்க வேண்டியது நம்முடைய உரிமை. அந்த உரிமைக்காக நீங்க போராடுறது எல்லாருக்குமே தெரியும். அரசாங்கம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கும்.
Okay,
Go ahead, best of luck.
thank you madam, thank you very much.
Raja இயேசு முகமது, ராஜா இயேசு முகமது, ராஜா இயேசு முகமது.
ஒத்துக்க. நாளைக்கு கோர்ட்ல நீ உண்மைய ஒத்துக்கிற.
என் உயிரை போனாலும் சரி, கோர்ட்ல உண்மையை சொல்ல மாட்டேன்.
ஆஹா,
சொல்லிடுறேன், நடந்ததெல்லாம் கோர்ட்ல சொல்லிடுறேன்.
நாளைக்கு நீ கோர்ட்ல உண்மைய ஒத்துக்கலனா உன் தம்பி என் கஸ்டடியில தான் இருப்பான். நீ ஒத்துக்கலனா அவனை அடிச்சு கொன்னுடுவேன்.
எங்க எங்கடா என் தம்பிங்க?
சார் வந்து
சொல்றா, எங்கடா என் தம்பிங்க?
சார் அந்த ஏசி ஸ்டேஷன் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கான். அதனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல.
முடியலன்னா முடியலன்னா ஸ்டேஷனை கொளுத்திடணும். கொளுத்திட்டு தம்பி எனக்கு கொண்டு வந்துருக்கணும். அந்த ஏசி என்ன ரொம்ப ஈஸியா நினைச்சிட்டு இருக்கான்டா. பரவாயில்ல பரவாயில்ல, நாளைக்கு பாப்பாண்டா இந்த ஜேகேபி யாருன்னு.
குற்றவாளி தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அதிகபட்ச தண்டனையாக குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது.
தம்பி பாரு, இதானே இதானே உன் ஆசை. உனக்கு தெரியாதியா? என்னை பத்தி உனக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். நான் குரல் கொடுத்தா டெல்லியே அலறும், அதனோட எதிரொலி இங்க இருக்க கோட்டை வரைக்கும் கேட்கும். நீ என் தொழிலை அழிச்ச, என் வருமானத்தை குறைச்ச, அதெல்லாம் எனக்கு பெருசு இல்லையா? நான் சம்பாதிச்சுக்குவேன். ஆனா என் கூட பிறந்த தம்பிங்க ஒருத்தனை ஜெயிலுக்கு அமிச்ச, தோ இன்னொருத்தனை அடிச்சு ரத்த வெள்ளத்துல நிக்க வச்சிருக்க. எனக்கு அடுத்த ரத்தத்தை பார்த்து தான் பழக்கம். ஆனா இன்னைக்கு ஏறத்தத்தை என்னை பார்க்க வச்சுட்டேன். நல்லா இரு. ஆனா இதான் முடிவு நினைச்சு சிரிச்சிடாத. இனிமே தனி அழ போற.
ஏய் ஜேகேபி, கூறு போட்ட பாடி எல்லாம் கூண்டுல வெயி சாட்சி சொல்லணும்னு சொன்னல, சாட்சி சொல்ல வச்சுட்டேன்டா. போடா, உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்திருக்கேன், போடா.
பேசு.